எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அம்மா வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
சனி பெயர்ச்சி பலன் சொன்னதுக்கு வந்திருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் மகர ராசிங்கிறது ஏற்கனவே சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு போனாங்க. மகர ராசியோட பெருமையை சொல்ல வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நேயர்கள் அனைவருமே வந்து உங்களுடைய ராசி பலன் கேட்கறதுக்கு எல்லாம் தயாரா இருக்காங்க.
சரிங்க.
அழகா அற்புதமா சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க.
ராஜநிலை யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஈரோடு குரு கனிமொழியின் கனிவான வணக்கங்கள். மகர ராசி நேயர்கள், உங்களுக்கு இந்த வருஷம் அதாவது 2025ல இருந்து 2027க்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்ப்போம். நீங்க வந்து கடின உழைப்பாளிகள், விடாமுயற்சியோட இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தை தன்னம்பிக்கையோட செய்து முடிக்கக்கூடிய கொள்கை கொண்டவர்களா இருப்பீங்க. ஆனா இந்த கடந்த 7.5 வருட காலங்கள் பார்த்தா நீங்க அளவிடாத துன்பங்களும் கஷ்டங்களும் அடைஞ்சிருப்பீங்க. உறவுகளால பிரச்சனை, மன சங்கடம், மன வலிமை இழந்து, அதாவது கடன் பிரச்சனை, கடன் கொடுத்த இடத்துல வர முடியாத, தொழில்ல நஷ்டம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. இதை எல்லாமே தகர்த்து எரியக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. அதுவும் வெற்றி ஸ்தானத்துல வந்து சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதி வராரு, 3ஆம் இடத்துக்கு வராரு. இனி நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி தாங்க. அதாவது ரொம்ப சக்சஸ், எல்லை இல்லாத சிகரத்தை நீங்க தொட போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா காரியங்களையும் தடை இல்லாம நீங்க எல்லாத்துலயும் ஜெயிக்க போறீங்க. அதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது மூன்றாம் இடங்கிறது என்னன்னா தைரியம், வெற்றி, வீரம், ஜெயம் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் இல்லையா? கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மூன்றாம் இடம் தான். அப்ப இந்த மூன்றாம் இடம் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு கம்யூனிகேஷன், நல்ல ஃபாரின் தொடர்பு, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி லக்னத்துக்கும் பொருந்தும். இந்த ராசி அதிபதி லக்னாதிபதி மூன்றாம் இடத்துக்கு குருவோட வீட்டுக்கு வராரு. அந்த இடம் வந்து நீராசியா இருக்கனால உங்களுக்கு கடல் சார்ந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யறவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த காலகட்ட தொழில் வந்து பாத்தீங்கன்னா அதாவது என்ன சொல்றதுன்னா நிறைய ஒரு அடுத்த கட்ட முயற்சிக்கு நீங்க உங்களோட எல்லா ஸ்டெப்பும் எடுப்பீங்க, அதுல வெற்றி காணுவீங்க. வெற்றிங்கிறது வந்து அதாவது இது வரைக்கும் நிறைய எல்லா விஷயங்களையும் பாத்தீங்கன்னா தடை தாமதம் எல்லாமே இருந்தது. ஆனா அதை எல்லாம் முறியடிச்சு இப்ப எல்லா விஷயங்களையும் வெற்றி காணக்கூடிய அமைப்பா இருக்கவங்களா இருக்கீங்க. இப்ப இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 2 மாத காலங்கள் அந்த மூன்றாம் இடத்துல 6 கிரகங்கள் சஞ்சரிக்குது. அப்ப அந்த காலகட்டம் மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். எந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். எந்த ஒரு தொழில புதிய தொழில் புதிய முதலீடுகள் வந்து எதுவும் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு வந்து சிறப்பு. அதாவது புதிய முதலீடுகள் எதுவும் நீங்கள் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு சால சிறந்தது. அப்ப இந்த காலகட்டம், அதாவது ஜூன் 30 வரைக்குமே இந்த காலகட்டங்கள்ல நீங்க புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருந்தது உங்களுக்கு மிகவும் நன்மையான விஷயம். ஏன்னா பொதுவாவே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் 6 கிரகங்கள் சேர்க்கைக்கு பிறகு எல்லோருக்குமே ஒரு மன உளைச்சல், ஒரு மனதில் ஒரு ஸ்திரமற்ற தன்மை இருக்கக்கூடிய நிலைமை உண்டாகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் ஆகட்டும், தங்க விலை ஆகட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அதனால இந்த காலகட்டம் நீங்க எந்த ஒரு முடிவும் இல்லாமல் எடுக்காமல் இருப்பது சிறப்புங்க. அடுத்து நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் 3ஆம் இடத்தில் உட்கார்ந்து தனது 3ஆம் பார்வையாக உங்களது 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப இந்த சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு இதுவரைக்கும் வந்து பூர்வீகம், அதாவது குலதெய்வ வழிபாடுல வந்து நிறைய தடைகள் இருந்திருக்கும் இல்லைங்களா? அப்ப இந்த காலகட்டம் நீங்க அதே மாதிரி ஏற்கனவே ஒரு நேர்த்தி கடன் எல்லாம் இருந்திருக்கும். அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றக்கூடிய நிலை இது உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நேர்த்தி கடனை நிறைவேற்றக்கூடிய காலமாகும். இந்த காலகட்டங்களை நீங்க அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நீங்க சிறப்பா செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாகும். அடுத்து பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் அதாவது பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதற்கு ஒரு தீர்வு உண்டாகக்கூடிய அமைப்பாகும். அதே சமயம் உங்களுக்கு இனிமேல் வந்து பூர்வீக சொத்துக்களை பிரச்சனை இருக்கு, நம்ம வந்து ஏதாவது கோர்ட்டு கேஸு இனிமேல் போடுற மாதிரி இருந்தா தயவு செய்து இந்த ஒரு 3 வருட காலங்கள் நீங்க தவிர்க்கிறது சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு தீர்ப்புகள் இந்த காலகட்டம் வந்து சாதகமா இருக்காது, அதனால பிரச்சனைகள் வரும். இந்த காலம் ஏற்கனவே இருந்ததுன்னா உங்களுக்கு தீர்ப்பு வெற்றிகரமா அமையும். நல்லா நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இனிமேல் ஃபர்தரா மார்ச் 29க்கு பிறகு எந்த விதமான இதை சார்ந்த முயற்சிகள் நீங்கள் எடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நலம். அடுத்து பாத்தீங்கன்னா இவர் இந்த சனி தனது 7ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடல் சார்ந்த பயணங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, உயர்கல்வி இந்த மாதிரி, அதாவது ஒரு எக்ஸாம் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசு சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுறாங்க, IFC எழுதுறாங்க, UPSC எழுதுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா government exam group 4, group 2 இந்த மாதிரி எக்ஸாம் எல்லாம் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை எல்லாமே உங்களுக்கு வந்து IAS இந்த மாதிரி கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு காலகட்டம், அதாவது வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டம் இந்த மாதிரி எக்ஸாம் எழுதும் போது அவர்களுக்கு மிகப்பெரிய சக்சஸை கொடுக்கும். அதே மாதிரி மேல் கல்வி அதாவது இப்ப ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று கல்வி பயிலணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவர்களுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு விஷயம், தந்தை வழியில் கொஞ்சம் இவர்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது இவ்வளவு நாள் 9ஆம் இடத்துல கேது இருந்து இப்ப நகர்ந்து மூவ் ஆகி 8ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப தந்தையுடன் இணக்கமற்ற சூழ்நிலை இருந்திருக்கும், தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்திருக்கும். இப்ப வந்து தந்தைக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். அவர்களை அருகிலேயே இருந்து பார்த்து கொள்வது சிறப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்மீக ஸ்தலங்கள், இந்த மாதிரி கோயில் கும்பாபிஷேகம் அந்த மாதிரி இது இடங்கள்ல வந்து நீங்க கலந்து கொள்றது. அதே மாதிரி கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உங்களால ஏதாவது முடிஞ்ச உதவி செய்யறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப இந்த 12ஆம் இடத்தை பார்க்கும் போது உங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த 12ஆம் இடம் அப்படின்னா எல்லாருமே என்ன சொல்லுவோம், தூக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அப்ப இந்த தூக்கம் உங்களுக்கு கெடுறதுக்கு உண்டான, அதாவது என்னன்னா வாழ்க்கையில இந்த 7.5 வருஷம் எல்லாத்தையும் இழந்துட்டோமே, எதுவுமே நமக்கு கிடைக்கலையே, எல்லாமே நமக்கு ஃபெயிலியரா போச்சே அப்படிங்கிற ஒரு உத்வேகத்துல ஜெயிக்கணும், அதாவது இதுல இருந்து நம்ம வெற்றி பெறணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல என்ன பண்ணுவீங்கன்னா இரவு பகல் பார்க்காம வந்து விடாமுயற்சியா வந்து நீங்க பணியை தொடருவீங்க. இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு தூக்கம் கெடும், உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். கண்டிப்பா பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். தூக்கம் கெடாம நீங்க என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. அதே மாதிரி இரவு நேர அதாவது பயணத்தை தவிர்ப்பது உங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த குருவோட பார்வை உங்களுடைய லக்ன ராசிக்கு 12ஆம் இடத்தை பாக்குது, தனது 7ஆம் பார்வை. அப்ப உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே மாதிரி செலவுகள் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து உங்களுக்கு கண்ணா பின்னான்னு செலவாயிட்டு இருக்குங்க. அதாவது என்ன ஒரு 100 ரூபாய் வந்ததுன்னா ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணக்கூடிய அந்த செலவும் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த செலவுனாலையும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுப செலவுகளாக அது மாறக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதனால வந்து நீங்க வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒன்னே ஒண்ணு இந்த இடத்துல வந்து நீங்க தூக்கத்தை மட்டும் அதாவது தூக்கம் வந்தா தூங்கிருங்க, தூக்கத்தை தவிர்க்கா இரவு நேரம் ரொம்ப நேரம் கண் முழிச்சு பார்க்காதீங்க. அது உங்களுக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை கொடுக்கும். ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்தது அப்படின்னா உங்களுடைய அனைத்து விஷயங்களையும் தோல்வி ஏற்படும். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். அதனால உங்கள் உடல் நலத்தை பேணி காணுங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பகவானோட இது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடையோட கொடுப்பாரு, தடை தாமதங்களோட கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த 3ஆம் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய விஷயங்கள் அனைத்தும் வந்து எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பா இருக்கும். மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அதாவது இது வரைக்கும் மகர ராசிக்காரங்க என்னென்னலாம் வந்து கிடைக்காது, எதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப மன விரக்தி உச்சத்துல இருந்திருப்பீங்க, இப்ப அது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது வாக்குஸ்தானத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது இப்ப ஏன்னா பேச்சினால பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். அதே சமயம் பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது தொண்டை, மூக்கு, காது, தோள்பட்டை அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் அதை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் வந்து அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு சிறப்பா தரும். அதே மாதிரி அதாவது போன காலங்கள்ல, அதாவது கடந்து வந்த காலங்கள்ல உங்களுக்கு பகை எதிரிகள் வந்து நிறைய இருந்திருப்பாங்க. அவர்கள் வந்து இப்ப உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி எந்த முயற்சியிலும் இறங்க வேண்டாம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதற்கு உண்டான தீர்வு உங்களுக்கு தன்னை போல கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா நீங்க இது வரைக்கும் இருந்த பொறுமைக்கு உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப பொறுமையா இருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல ராகு வர்றது சிறப்பு இல்லை, இரண்டாம் இடத்துல வருது. உணவு விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா ஸ்கின் அலர்ஜி சம்பந்தப்பட்டது அது மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் வரக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. அதனால அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஒன்னே ஒண்ணு பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. வெளிநாடு வெளிநாடு தொடர்புடைய தொழில், அதாவது இந்த பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பொருட்கள், உற்பத்தி பொருட்கள், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் இருக்கு, திருவோணம் 4 பாதங்களும் இருக்கு, செவ்வாய் 1, 2 பாதங்களும் இருக்கு. அப்ப இந்த உத்திராட நட்சத்திரத்திற்கு எந்த மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. தான் என்ன நினைக்கிறாங்களோ அதை மற்றவர்கள் செய்யணும்னு நினைப்பாங்க. அதுதான் வந்து இவர்களுக்கு பிளஸும் ஆகும் மைனஸும் ஆகும். அப்ப இவர்கள் இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறனால பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அந்த 8ஆம் அதிபதியா வேற வராங்களா. அப்ப இவங்க அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள அபராத தொகை பனிஷ்மெண்ட், அதாவது பனிஷ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு வண்டியில போறதோ, ஒரு டூ வீலர்ல போகும்போதோ, இல்ல கவர்மெண்ட்ல ஒரு இபி பில்லு கட்டாதோ, இந்த மாதிரி எல்லாம் அபராத தொகை வரும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து இந்த காலகட்டம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா திருவோணம். இந்த திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அதாவது ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடு உள்ளவர்களா இருப்பாங்க. ரொம்ப அதாவது என்னன்னா ரொம்ப பாசம் அதிகமா இருக்கும். எல்லா அனைத்து உயிர்களிடத்தும் பாசமாக இருக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் தான். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசிக்கு 7ஆம் அதிபதி குடையவரா வராரு. அந்த 7 கூடைய நட்சத்திரமும் இவரோட ராசியில இருக்கு. அப்படிங்கறதுனால பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த காலகட்டம் மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியின் மூலம் இவர்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான இது ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பா இந்த காலகட்டம் இருக்கும். அதனால இவர்கள் இந்த காலகட்டம் மனைவி சொற்படியோ அல்லது கணவர் சொற்படியோ கேட்டு நடப்பது மிக சிறந்த பலனா கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் இருக்கு. இந்த நட்சத்திரம் வந்து 4, 11க்கு உடையவர், அதாவது சுக பாதகாதிபதி அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த சுகம் அப்படிங்கிறது என்ன, 4ஆம் இடம். அப்ப இவர்கள் வந்து பழைய வண்டி இருந்தது அப்படின்னா பழைய வண்டியை புது வண்டியா மாத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்க ஒரே ஒரு விஷயத்துல என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா தாயாரோட உடல்நிலையை கவனிக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூத்த சகோதர வழியில இவர்கள் வந்து மிகுந்த எச்சரிக்கையா இருக்கணும். இந்த காலகட்டம் மூத்த சகோதரர்களுக்கிடையே சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. இவர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து இந்த காலகட்டம் பொறுமையாக இருப்பது இவர்களுக்கு சிறப்பை தரும். இல்லை என்றால் அதாவது தேவையில்லாத வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த நட்சத்திரக்காரங்க ஓகே, இதெல்லாமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதாவது இதுவரைக்கும் இருந்த விஷயங்கள் அனைத்தும் இவர்களுக்கு நடந்ததெல்லாம் கெடுபலன்களாக இருந்தது. இனிமேல் அடுத்து ஒரு மிகப்பெரிய இமாலய சாதனையை செய்ய போறார்கள், ஒரு சிகரத்தை தொடப்போகிறார்கள் மகர ராசிக்காரர்கள். இவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அதாவது திருவண்ணாமலை சென்று வழிபாடு செய்வது இவர்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வடக்கு பார்த்து அதாவது நீர்நிலை இருக்க ஆற்றோரங்களில் இருக்கிற அம்மன் வழிபாடு செய்வது சிறப்பை தரும். அதே மாதிரி இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுவாமி மலை தரிசனம் வழிபாடு செய்வது இவர்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்து இனி மிகப்பெரிய அதாவது வெற்றியை அடைய போகும் மகர ராசி நேயர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும்.